வேண்டிய வேண்டியாங் எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். இது ஏகாம்பரேஸ்வரர் கோயில். கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பராந்தக சோழ கோயில் இங்கே இருக்கா அப்படிங்கிறதே தெரியல. ஆனால் நல்ல பெரிய.
கோயில் நல்லா இருக்கு, நல்லா பெரிய கோயில், விசேஷமான கோயில்.
ஸோ ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து ரஞ்சன்குடி கோட்டை போயிருந்திருப்போம். ஸோ அங்கேருந்து அதே கண்டினியூஷனாக இங்கே வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயில் வந்திருக்கோம். அப்படியே அந்த இதை காமிச்சிருங்க. வண்டி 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 வண்டி.
ஏன் ஏன் கத்துற? சரி சரி சரி.
ஸோ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பராந்தக சோழனால் தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி ஏழு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டு பழமையான கோயில் இது. உள்ளே போய் மற்ற ஹிஸ்ட்ரி எல்லாமே ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்துருவோம். நம்ம மணி அண்ணனையும் உள்ளே கூப்பிட்டுறேன், நீங்கள் அப்படியே வந்துடுறீங்களா? நான் இறங்கி வரணும், நீங்கள் ஏறி வந்துட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அப்படி அப்படியே இருங்க, ஆ அப்படியே இருங்க, பரவாயில்ல.
பார்த்து
ஆமா ஆமாம் ஆமாம்.
அம்மா, அம்மா, சித்தப்பா என்னாச்சு? என்ன ஒண்ணாச்சு? போங்கடா போ, எனக்கு எந்திரிக்க தெரியும். அம்மா வேடிக்கை.
ஏன்
அது
சொல்லுங்க இந்த கோயில் பற்றி உங்களுக்கு?
இந்த இப்போ தான் வந்திருக்கோம், ஏற்கனவே வந்திருக்கேன், நீங்கள் சொல்லி வந்திருக்கோம்.
ஆமாம்,
பார்ப்போம், இப்போ உள்ளே தான் இப்போ தான் போகிறோம்.
நான் வந்த ரூட்டு செம்மையாக இருந்துச்சு.
அந்த ரூட்டு செம்மையாக இருந்துச்சு, ஏதோ சுற்றி சுற்றி வந்தோம்.
சுற்றி சுற்றி வந்து சரி,
ரூட் கரெக்டாக சொல்கிறேன் இப்போ திருப்பி பண்ணும்போது லாஸ்ட்டாக சொல்லிக்கலாம்.
அது லாஸ்ட்டாக எக்ஸ்டே அவுட்டர் போகும்போது ஓகே உள்ளே போயிட்டு வந்துடும், டைம் ஆயிடுச்சு.
லாஸ்ட்டாக சரி, கோயிலுக்கு போயிட்டு வந்துடும், டைம் ஆயிடுச்சு.
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ராஜகோபுரம் வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயிலோட முன் ராஜகோபுரம், பெரிய ராஜகோபுரம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டுத்திரையோட மனிதன் நிற்கிற மாதிரியும், அப்புறம் துவாரபாலகர் சிலை, இது எல்லாமே வந்து இந்த கோபுரத்திலே வந்து செதுக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆட்டுத்திரையோட இருக்கிற மனிதன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ மற்றும் நிறைய சிற்பங்கள் வந்து இந்த ராஜகோபுரத்திலே இருக்குது. முருகன், விநாயகருக்கான சிற்பங்கள். அதே மாதிரி இந்த ராஜகோபுரத்துக்கு கீழே வந்து ஒரு புறத்தில் வந்து விநாயகருக்கான சிற்பமும் இன்னொரு புறத்தில் வந்து முருகனுக்கான சிற்பமும் இந்த ராஜகோபுரத்திலே வந்து இருக்குது. ஸோ அதை தாண்டி தான் வந்து நம்ம உள்ளே போவோம். ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய நுழைவாயில், ஒரு பெரிய கதவு. ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே பராந்தக சோழன் காலத்து கல்வெட்டுகளாக இருக்கலாம். ஸோ அதை தாண்டி நம்ம உள்ளே போகும்போது தான் இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பெரிய ஒரு கேப் மாதிரி ரெண்டு சைட்லேயுமே இருக்குது. ஸோ அந்த காலத்தில் வந்து இதை வந்து ஏதாச்சும் இந்த கோயிலுக்கு தேவையான பொருட்கள் இங்கே வைக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நுழைவாயிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது. ஸோ அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரப்பள்ளி, ஒரு ராட்சச பள்ளி மாதிரி அந்த கல்லுலேயே வந்து செதுக்கியிருக்காங்க அந்த நுழைவாயிலேயே. அது டக்குன்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ஏதோ ஒரு ராட்சச பள்ளி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மற்ற நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் வந்து இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் நுழைவாயிலேயே வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ அதை தாண்டி வந்து வெளியே சுற்றுப்பிரகாரத்தில் இருக்க தூண்களும் அந்த தூண்களுக்கு மேலே அந்த மண்டபத்தில் இருக்கிற பெயிண்டிங்ஸ் தான் இது. இது எல்லாமே நேச்சுரல் பெயிண்டிங்ஸ், பராந்தக சோழன் டைமில் பெயிண்ட் பண்ணப்பட்டது தான் இது எல்லாமே. ஸோ ரொம்ப பழமையான பெயிண்டிங்ஸ் இதெல்லாம். ஸோ இது எல்லாமே அந்த காலத்து தூண்களில் இருக்கிற சிற்பங்கள். ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. ஸோ எங்களால் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல, நான் சில இதை கவர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி உள்ளே இருக்கிற உள்ளே இருக்கிற மண்டபத்தில் இருக்கிற சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிற தூண்களில் வந்து ஒரு அதிசயம் இருக்குது. அதை வந்து நான் அப்புறம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கழுகு பார்வைன்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரோன் மூலியமாவோ இல்லை ஈகிள் ஐ மூலியமா மேலேருந்து பார்க்கும்போது ஓம் அப்படிங்கிற வடிவமைப்பில் வந்து இந்த கோவில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பன்னெண்டு ராசிக்கு அதை மையப்படுத்தி, ஸோ அந்த குபேரன் அதை மையப்படுத்தி கட்டப்பட்டதுன்னு, ஸோ அங்கங்கே இந்த ரிஷப ராசிக்கான குபேரன் இந்த மாதிரி ஒவ்வொரு குபேரர் சிற்பமும் வந்து இந்த கோயிலோட வெளி மண்டபங்களில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ என்ன அப்படின்னா, இந்த கோயில் இருக்கிற இடம் இது எல்லாமே வந்து முன்னோர் முன்னாடி காலத்துல வந்து கடம்ப மரங்களால நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ வந்து இங்க வந்து ஒரு வணிகர் வந்து இங்க தங்கியிருக்கிற இரவு வேளையில அப்ப வந்து ஒரு ஒளி பந்து மாதிரி இந்த மரங்கள்லாம் பிளந்துகிட்டு வந்து ஒளி வீசி இருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு சிவலிங்கம் வந்து இந்த வணிகர் பார்க்குறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா தேவர்கள், முனிவர்கள், சித்தர்களால் வழிபட்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ஆச்சரியத்துல வந்து இவர் உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த இடத்த ஆட்சி புரிஞ்ச பராந்தக சோழன் மன்னன்கிட்ட போய் இதை வந்து சொல்றாரு. அந்த டைம்ல குலசேகர பாண்டிய மன்னனும் வந்து விருந்தினரா பராந்தக சோழன் கிட்ட வந்திருக்காரு. ஸோ அவரோட சேர்ந்து ரெண்டு மன்னர்களும் இங்க வந்து பார்த்துட்டு ஆஹ் பார்க்கும்போது அந்த சிவலிங்கம் வந்து மறைஞ்சிருக்கு. ஸோ எங்கடா போயிருக்கும் சிவலிங்கம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு வயதான ஒரு முதியவர் வந்து கரும்பு கரும்பை வந்து ஒரு குச்சி மாதிரி நடக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இந்த இடத்துல சிவன்லிங்கம் வந்து இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவரும் டக்குன்னு மறைஞ்சிடறாரு. அப்புறம் தான் புரியுது அவரு தான் வந்து தண்டாயுத பாணி அப்படின்னு. ஸோ அதனால தான் இங்கே செட்டிக்குளத்துல வந்து முருகன் கோயில் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த முருகன் கோவிலையும் இந்த சிவன் கோயிலையும் வந்து பராந்தக சோழர் வந்து தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு, அதாவது நைன்டீன் நாட் செவன்ல வந்து இங்கே வந்து கட்டி முடிக்கிறாரு. ஸோ அவ்வளவு பழமையும் சிறப்பும் வாய்ந்தது தான் இந்த கோவில். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவி, அப்புறம் வந்து முருகப்பெருமான், விநாயகர், எல்லா அதே மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஸோ எல்லா சன்னதியுமே இந்த கோவிலில் இருக்குது. இவ்வளவு பழமையின் சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலில் வந்து ஆனால் நிறையா பேருக்கு இங்கே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற நிறையா பேர்த்துக்குமே வந்து இந்த செட்டிக்குளத்தில் இருக்க சிவன் கோயிலை பற்றி தெரில, முருகன் கோயிலை பற்றி தெரியுது, ஆனால் இந்த கோயிலை பற்றி தெரில. அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வாங்க. அதுவும் வந்து சிற்ப வேலைப்பாடுகள் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த கோவில் பிடிக்கும். இன்னொரு வருத்தக்குரிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வரைகிறது வந்து இந்த கோவிலில் சில இடத்துல காணப்படுது. அதை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா அவ்வளோ பழமையான கோயிலை வந்து நம்ம அதை பாதுகாக்கணுமே தவிர இப்படி நம்ம சீரழிக்கக்கூடாது. ஸோ அப்புறம் சண்டிகேஸ்வரர், துர்காதேவி அவங்களுக்கான சிறு சன்னதிகளும் இந்த கோவிலில் இருக்குது. ஸோ இந்த கோவிலோட வந்து ஒரு அந்த கருவறைக்கு வெளியே இருக்கிற சுற்றுப்பிரகாரம் தான் இது. ஸோ ஓரளவு வந்து ஒரு ரொம்ப பெரிய கோயில்னு சொல்ல முடியாது, ஆனால் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கிற ஒரு கோவில். ஸோ ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்டுச்சுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே ஆனால் பழமையான கோவில் தான் இது. ஸோ இது வந்து கோயிலுக்குள்ளே இருக்கிற நவகிரகங்கள், சூரிய தேவருக்கான சன்னதி. ஸோ இதுதான் வந்து உள்ளே இருக்கிற சுற்றுப்பிரகாரம். ஸோ இதில் வந்து பத்து தூண் இருக்குது. இந்த பத்து தூண்லேயுமே வந்து நீங்கள் ஈரமான சந்தன குச்சியை வச்சு தட்டினீங்க அப்படின்னா பத்து விதமான ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த காலத்தில் டெக்னாலஜி இல்லாத டைமில் அவங்க எப்படி இதை யோசிச்சு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப ஆச்சரியம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் இந்த கோவிலில் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு தூண்லேயுமே வித்தியாச வித்தியாசமான சிற்பம், அதாவது பாதி வந்து சிங்க உடம்பு, மீதி வந்து மனித உடல், அதே மாதிரி பாதி வந்து வாத்து உடம்பு, மீதி வந்து மனித உடல், இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான சிற்பங்கள் இந்த கோயிலோட ஒவ்வொரு தூண்லையுமே செதுக்கப்பட்டிருக்கு. ஸோ எல்லாத்தையுமே எங்களால் கவர் பண்ண முடியாட்டியும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஒன்று ரெண்டு தூணை வந்து நாங்கள் வந்து கவர் பண்ணியிருப்போம். மீதி எல்லாத்தையும் நாங்கள் பொதுவாக காட்டியிருப்போம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இந்த கோயில் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சிற்ப வேலைப்பாடுகள் பிடித்தவர்களுக்கு வந்து அது மேலே ஆர்வம் கொண்டவங்களுக்கு வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து விநாயகர் வந்து வ வர்குண கணபதி அப்படின்னு வந்து காட்சி தராரு. ஸோ அவருமே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வெளியே, அதாவது ஏகாம்பரேஸ்வரர் சாமி க சாமியோட சன்னதிக்கு வெளியே தான் அந்த சன்னதியுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து ராஜகோபுரம் வந்து நூறு அடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்தில் வந்து சூரிய ஒளி கதிர் வந்து நேராக ஏகாம்பரேஸ்வரரோட சன்னதி மேலே அந்த சிவலிங்கத்து மேலே படுது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதுவுமே வந்து ஒரு தனி சிறப்பு. ஸோ இப்படி பல சிறப்புகள் மற்றும் பல அதிசயம் நிறைந்த கோவில் தான் இந்த செட்டிகுளத்தில் இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் சிவன் கோவில். ஸோ இந்த கோயில் வந்து நீங்கள் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா முருக அதாவது இங்கே இருக்கிற செட்டிக்குளம் முருகன் கோயிலுக்கு நேராக ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக யார் யாரெல்லாம் முருகன் கோயிலுக்கு வரீங்களோ கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற மண்டபத்துக்கு மேலே இருக்கிற பெயிண்டிங்ஸ். ஸோ இதுவுமே நிறைய இது வந்து அழியாமல் அப்படியே தான் இருக்குது. ஸோ இதை நான் சொன்ன வ வர்குண கணபதி, பக்கத்தில் வந்து நாகம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே சிற்ப வேலைப்பாடு நான் சொன்ன மாதிரி இது ராமருடைய சிற்பங்கள், ராமர் வந்து அம்பு எய்கிற மாதிரி சிற்பங்கள், இந்த மாதிரி சில சிற்பங்கள் வந்து இந்த தூணில் வந்து காட்சிப்படுது. அதே மாதிரி கிருஷ்ணரோட சிற்பம், இந்த மாதிரி நிறையா சிற்பங்கள் வந்து தூணில் வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து பக்கத்தில் தான் வந்து அம்மன் சன்னதி இருக்குது. அந்த அம்மன் சன்னதிக்கு பக்கத்தில் தான் வந்து குபேரரோட சன்னதி இருக்குது. இந்த குபேரரோட சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்த இன்ஸ்பெக்டர் ஜெனரலும் அவரோட ஒய்ஃபும் வந்து சேர்ந்து கட்டினதாக சொல்லப்படுது. ஸோ அம்மனுக்கான சன்னதியில் வந்து வௌவால்கள் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நிறையா பேர் இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்தோம். ஸோ அதனால் லைட் வெளிச்சமும் அந்தளவுக்கு இல்லைங்கிறனால ஸோ வௌவால்கள் அதிகமாக இருந்தனால எங்களால் உள்ளே வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் வெளியேருந்தே எடுத்திருப்போம். ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் குபேரர் சன்னதி இருக்குது நான் சொன்ன மாதிரி. ஸோ மக்கள் வந்து நிறையா பேர் இந்த கோவிலுக்கு வாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஸோ நிறையா பேர் இங்கே வாங்க. ஸோ இதான் அம்மனுக்கான சன்னதி. காமாட்சி அம்மன்னா அம்மன் வந்து இங்கே வந்து காட்சி தராங்க. ஸோ இந்த அம்மன் சன்னதிக்கு பக்கத்துலேயே இந்த குபேரர் சன்னதியில் வந்து குபேரர் வந்து தன் மனைவி சந்திராக்கரோட மீன் மேல அமர்ந்து காட்சி தராரு. ஸோ அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய சிறப்பு வாய்ந்த மற்றும் பழமையான கோவில் இது.
கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம், பார்த்துருப்பீங்க, கோயிலோட ஹிஸ்ட்ரியும் தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய கோயில். ஆனால் என்னென்னா நிறையா பேருக்கு இந்த கோயில் இங்கே இருக்கா அப்படிங்கிறதே தெரியல. செட்டிக்குளத்தில் நாங்கள் ஆல்ரெடி வந்திருந்தோம். பட் ரூட்டு கன்ஃபியூஸாக இருக்கனால நாங்கள் கேட்டோம் அந்த மாதிரி சிவன் கோயில் எங்கன்னு. பட் அவங்களுக்கே தெரில. இங்கே ஒரு முருகன் கோயில் ஃபேமஸான கோயில் இருக்குது. ஸோ எல்லாம் அதை தான் சொல்கிறாங்களே தவிர இந்த கோயிலை பற்றி நிறையா பேருக்கு தெரில. நாங்கள் நாலு மணிக்கு திறந்து உள்ளே போகும்போதுமே நானும் மணியண்ணன் ரெண்டு பேர் மட்டும்தான் கோயிலுக்குள்ளே இருந்தோம், வேறு யாருமே இல்லை. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் மணியன்னே சொல்லுவாங்க. வண்டியில் உட்காந்துடுறீங்களா அப்படியே?
சும்மா அப்படியே இருக்கு.
என்னண்ணா எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா பெரிய கோயிலில் உள்ள அந்த அம்மன் சன்னதியில் வவால்.
நல்லா பெரிய கோயில். வ ஆ ஆமாம், வவ்வால்லாம் பறந்துச்சு. கொஞ்சம் நாங்கள் போகிற டைமிங் கொஞ்சம் அஞ்சே கால் ஆயிடுச்சு. கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் கொஞ்சம் போகும்போது கொஞ்சம் பயம் இல்லாமல் சட சடன்னு அந்த இதாக இருந்துச்சு. கொஞ்சம் இதாக நல்லா வெளி வெளிச்சமாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இன்னும் நல்லா
அப்பா என்ன இருட்டு. நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு. கொஞ்சம் பயந்த ஆளா இருந்தா அம்புடுதியா.
ம் இல்லைன்னா நைட்டு ஆறு மணிக்கு மேலே லைட்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்கன்னா இருட்டில் வௌவால்லாம் பறக்கும்போது சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் இதாகிடுவாங்க, அங்கேயும் பறக்கும்.
இருந்திருக்கும். ம் ஆ லைட்டு போட்டதுக்கப்புறம் போனால் நல்லாயிருக்கும். ம் கொஞ்சம் இதாக இருக்கும், பயப்படுற மாதிரி இருக்கும். நல்லா நல்லா இருக்குது கோயில், நல்லா இருக்குது.
ஆனால் நல்ல பெரிய கோயில்
நல்லா பெரிய கோயில். ம் விசேஷமான கோயில் அது.
கண்டிப்பாக. இந்த சிவன் எல்லாமே நல்லா அருமையாக இருந்துச்சு.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் பார்த்துட்டு இப்போ ஃபுல்லாகவே எல்லாமே வீடியோ போட்டு சூப்பராக இருந்தது.
குபேரர் கோயில் சன்னதியும் உள்ளே இருந்துச்சு.
ஆமாம், எல்லாம் போட்டிருக்கோம்ல நம்ம வீடியோவில். ம்
ம் ஓகே.
ஓகே, முடிச்சிடுவோம்.
ஸோ முடிச்சிருவோமா இந்த கோயில் பற்றி? இது எங்கே இருக்குது ரூட்டை சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு.
இது பார்த்தீங்கன்னா செட்டிக்குளத்துலேருந்து செட்டிக்குளம் தான்.
சரி,
சென்னை சென்னை ரோட்டில் அங்கே திருச்சியிலேருந்து சென்னை வந்தீங்க, செட்டிக்குளம் கேட்டுக்கோங்க. செட்டிக்குளம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு நேரே எய்த்தாப்புல, அவ்வளோதான். வேறு பெரிய இதே இல்லை. ரைட்டுங்களா? அவ்வளோதான். செட்டிக்குளம் தான் பெரிய ஊர்.
கண்டிப்பாக
ரிஜிஸ்டர் ஆஃபீஸு அதுக்கு எய்த்தாப்புல, அவ்வளோதான். ஆ.
ஓகே, அப்படியே பிடிங்க. ஸோ மக்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சிவன் கோயில் ரொம்ப பெரிய கோயில். ஆனால் என்ன வந்து நிறைய பேருக்கு தெரியாதனால யாரும் வராமல் இருக்கனால இருக்குது. ஸோ இருந்தாலுமே வந்து இதை வந்து மீட்டு வந்து நல்லா பராமரிச்சுட்டு தான் வராங்க. ஏன்னா அவ்வளோ பழமையான கோயில். ஏன்னா உள்ளெல்லாம் வந்து இருட்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் லைட்டாக அதுக்கப்புறம் தான் போட்டாங்க. கேமராவில் வந்து நாங்கள் லைட் அந்த ஃப்ளாஷ் லைட் இருக்கிறத வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுமே சில இடத்துல இருட்டாக இருக்கிற. ஸோ அப்படி இருட்டாக இருக்கனால வௌவால்கள் அந்த இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ நீங்கள் லைட்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனாலும் நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். ஆனால் கண்டிப்பாக எல்லாம் வர வேண்டிய கோயில். ஏன்னா அவ்வளோ பழமையானது, பராந்தக சோழன் காலத்திலே கட்டப்பட்டதுன்னா ஸோ அது எவ்வளோ பழமையான கோயில் நமக்கு தெரியும். ஸோ நம்ம தான் நம்ம கோயிலை வந்து மீட்டு பாதுகாக்கணும். அதை வந்து நம்ம வந்து நல்ல முறையில் வழிபாடு வழிபாடு செய்து அதை வந்து நம்ம வந்து நிறையா பேருக்கு தெரியப்படுத்தணுங்கிறனால தான் இந்த கோயிலை நாங்கள் போட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க. ஸோ வந்துட்டு இந்த கோயில் எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வரும். So until then bye from Keerthivasan and Manikandan from Tamil Pasanga vlogs. Bye bye.